உண்மையான பூவா? உண்மையான பூ கனகாம்பரம். எப்போதும் லைவ் டைம் ஜி, எப்போதும் லைவ் டைம் 10:30 to 10:30க்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். 10:30க்கு. என்ன அர்த்தம்? டன். சிரிப்புக்கு என்ன அர்த்தம்? ஒன்றும் இல்லை. ஓகே ஓகே, மிக்க நன்றி ஜி. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்குதா? புதுசாக வந்தவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சூப்பராக இருக்கு. க்யூட் நீங்கள். ஓகே, ரொம்ப நன்றி. நாளைக்கு கடைக்கு போகணுமா? டன். ஆமாம் ஆமாம் ஆமாம், நாளைக்கு கடைக்கு போகணும். I love you, love you too. மஞ்சள் நிற புடவையா சுடிதாரா? டன். உங்கள் இன்ஸ்டா ஐடி? நான் இன்ஸ்டாலாம் வைக்கலப்பா, நான் இன்ஸ்டா வைக்கல. இது வந்து சுடிதார், ஓகேவா? பார்த்தா எப்படி தெரியுது? சுடிதார் மாதிரி தானே இருக்குது. இது வந்து சுடிதார், ஓகே. அக்கா எந்த ஊர்? நாங்கள் திருப்பூர்ப்பா. இப்போ எப்படி? இப்போ எப்படின்னா என்னது?
அப்போ எப்படி? அப்போ எப்படின்னா இப்படிதான். ப்ராப்ளம் ஜி. மீண்டும் நாளை லைவ் சந்திப்போம். உங்களிடம் சொல்லி பாய் பாய். நான் பாய். ஆமாம், நெட் ப்ராப்ளமாக இருக்குது. எனக்கே ப்ராப்ளமாக தான் இருக்குது. ஒன்றும் லைக்கே சரியாக வர மாட்டேங்குது. வீட்டில் சிரிப்பின் சிகரமே டன். அவினாசி. அவினாசியா உங்களுக்கு? எங்களுக்கு திருப்பூர்ப்பா.
ஓட முடியல.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க குமார்?
ஓட முடியாதுன்னா ஓடுறதே இல்லை.
நான்
எல்லாத்துக்கும் ஓய்வாக
எனக்கு தமிழ் தான் வரும், இங்கிலீஷ் வராதுப்பா.
கேட்க மாட்டாங்க.
தமிழில் போடுங்க, இங்கிலீஷில் போடாதீங்க. எனக்கு படிக்க தெரியாது.
எங்கடா இருக்கிற அந்த மாதிரி ஒண்ணுமே ஒண்ணும்
பேக்கரி. பேக்கரியா?
அடுத்த இருக்க முடியாதுங்க.
பேக்கரியா குமார்?
10 நேரத்தில் ஆகாத.
நீங்கள் கோயம்புத்தூரா? Yes yes yes, okay okay okay.